இந்திய நடுத்தர வர்க்கத்தை கூடிய சீக்கிரமே நடு தெருவில் நிக்க வைக்கிற வேலையை மோடி அரசு ஒவ்வொரு பட்ஜெட்லையும் மிக தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. கடந்த நிதியாண்டு 2023-2024 அம்பானி, அதானி மாதிரியான கார்பரேட் நிறுவனங்களிடமிருந்து ஒன்றிய மோடி அரசு வசூலிச்ச வரி 10,20,000 கோடி. அதே நேரம் மாச சம்பளம் வாங்கிட்டு வருமான வரி கட்டுறவங்க மூலமா பெற்ற வருமான வரி மட்டும் 11,87,000 கோடி. அதாவது செல்போன் கட்டணங்களை கண்டபடி ஏத்தி விட்டுட்டு கல்யாணம்ன்ற பேர்ல கூத்தடிக்கிற அம்பானியை விட, பங்குச்சந்தையில முறைகேடு ஊழல் பண்ற அதானியை விட அதிக வரியை மாச சம்பளம் வாங்கும் இந்தியர்கள் கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஏற்ற இறக்கம் 2014 அப்படியே ஆப்போசிட்டா இருந்துச்சு. கார்பரேட்டுகள் அதிகமான வரியையும் சம்பளம் வாங்குபவர்கள் குறைவான வரியையும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை மோடி ஆட்சிக்கு வந்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா தலைகீழ மாத்தி கார்பரேட் முதலாளிகளுக்கு விசுவாசமான நாடாகவும் மக்களிடம் வரியை அடித்து பிடுங்கும் நாடாகவும் இந்தியாவை மாத்திருக்கு. இப்படி அப்பாவி இந்தியர்களிடமிருந்து வரியை பிடுங்கி அக்கிரமம் செய்யறாங்கன்னு தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சுதந்திர போராட்டமே இந்தியாவில் நடந்துச்சு. ஆனா சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகள் கழிச்சு அதே வேலையை இந்திய அரசாங்கம் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கு. 5, 10, 20, 25, 30ன்னு விதவிதமா ஸ்லாப்கள்ல மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு அவங்க சம்பளம் வாங்கும் போதே குறுக்க கேட்டை போட்டு வருமான வரி வாங்குது ஒன்றிய அரசு. கொடுமையிலும் கொடுமையா அரசுக்கு வரியை கட்டிய பிறகுதான் நமக்கே மீதி பணம் சம்பளமா கைக்கு வரும். அப்ப அந்த பணம் வரி போக மீதி பணம் தான். அந்த வரி கட்டப்பட்ட மீதி உள்ள பணத்தை உணவு, உறைவிடம், உடைகள்னு நீங்க என்ன வாங்கினாலும் எங்க செலவு செஞ்சாலும் மறுபடியும் 12ல இருந்து 28% GSTங்கிற பேர்ல வரியா கட்டணும். சரி, நான் செலவு பண்ண மாட்டேன் சேமிக்கிறேன்னு முடிவெடுத்தாலும் அதுக்கும் வரி கட்டணும். சேமிக்கும் பணத்துக்கு 12.5% முதல் 20% வரைக்கும் இந்தியாவில் வரி இருக்கு. இது எவ்வளவு பெரிய நவீன அடிமை முறை. ஒரு பக்கம் அதானி, அம்பானி மாதிரியான கார்பரேட்டுகள், இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசின் பதவிகளில் இருக்கும் ஆட்சியாளர்கள். அவங்க உட்காந்துக்கிட்டு ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு ஊழல் முறைகேடுகள் பண்ணி கொழுத்து திரிய ஒட்டுமொத்த இந்திய நடுத்தர குடும்பங்களும் உழைத்து கொட்டும் வரி நடைமுறை தான் இந்தியாவில் இருக்கு. 2012ல 19,000 இருந்த சென்செக்ஸ் 2024ல 80,000 புள்ளிகளா உயர்ந்திருக்கு. அப்ப கார்பரேட் முதலாளிகள் கொள்ளை லாபம் பார்த்து பெருத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா அவங்க கிட்ட இருந்து வாங்குற வரியை மட்டும் ஒன்றிய அரசு தொடர்ந்து குறைச்சிக்கிட்டும் தனிநபர்கள் கிட்ட இருந்து வாங்குற வரியை தொடர்ந்து கூட்டிக்கிட்டும் இருக்கு. 2019-20ல கார்பரேட் வரி 5,56,876 கோடி, தனிநபர் வருமான வரி 4,92,654 கோடி. அது இப்ப கார்பரேட் வரி 10,42,830 கோடியா இருக்க தனிநபர் வருமான வரி 11,56,000 கோடியா உயர்ந்திருக்கு. இந்தியாவில் அதானி, அம்பானியை விட அதிக வரியை தனிநபர்கள் தங்களோட வருமானத்துக்கு வரியா செலுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த கார்பரேட் வரியவாச்சும் இந்திய கார்பரேட்டுகள் ஒழுங்கா கட்டுறாங்களான்னு பார்த்தா அதுலயும் ஏகப்பட்ட குளறுபடிகள். அக்டோபர் 2022 நிலவரப்படி இந்தியாவில் சுமார் 15 லட்சம் தனியார் நிறுவனங்கள் இருக்கு. அதுல 2023-2024 ஆண்டிற்கான வருமான வரி கணக்கை சுமார் 10.7 லட்சம் நிறுவனங்கள் மட்டும்தான் தாக்கல் செஞ்சிருக்காங்க. மீதி 4 லட்சம் நிறுவனங்கள் இன்கம் டாக்ஸை ஃபைல் பண்ணல. அப்படி ஃபைல் பண்ண 10.7 லட்சம் நிறுவனங்களையும் 5.1 லட்சம் நிறுவனங்கள் பூஜ்ய வரி கணக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதாவது வரி விதிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அல்லது அரசை அப்படி சொல்லி ஏமாத்திருக்காங்க. வரின்னு சொல்லி அரசுக்கு பணம் செலுத்தினது வெறும் 5.6 லட்சம் நிறுவனங்கள் தான். அவங்களும் சரியான அளவு தான் வரியா செலுத்திருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. மொத்த கார்பரேட் வரியில 97% செலுத்தினது வெறும் 5% கார்பரேட் நிறுவனங்கள் தான். அதுலயும் முதல் 150 நிறுவனங்களே 40% வரியை செலுத்தியிருக்காங்க. அப்ப மீதி 95% கார்பரேட் நிறுவனங்கள் உண்மையிலேயே சரியான வரியை செலுத்திருக்காங்களா இல்ல அரசை ஏமாத்திருக்காங்களான்னு சரிபார்க்க வேண்டிய அரசு மேலும் மேலும் கார்பரேட் வரி விலக்கு, மானியம், கடன் தள்ளுபடின்னு செஞ்சுக்கிட்டு அந்த காசை பொதுமக்கள் கிட்ட இருந்து வசூலிக்க பாக்குது. இந்தியாவுல 3ல இருந்து 7 லட்சம் ஆண்டு சம்பளம் வாங்குறவங்களுக்கு 5% வரி விதிக்குது ஒன்றிய அரசு. 3ல இருந்து 7 லட்சம் சம்பளம் யார் வாங்குவாங்கன்னா பெரும்பாலும் புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா சம்பள உயர்வு வாங்கி அடுத்த ஸ்லாபான 7ல இருந்து 10 லட்சம் சம்பளம் வாங்கும்போது கல்யாணமாகி மனைவி குழந்தைகள்னு செலவும் அதிகமாயிருக்கும். சம்பள உயர்வுனால வாழ்க்கை தரம் பெருசா உயர்ந்திருக்காது. ஆனாலும் அரசு அவங்க கிட்ட இருந்து டபுள் மடங்கு வரியை வசூலிக்குது. எவ்வளவு சம்பளம் உயர்தோ அதுக்கேத்த மாதிரி எனக்கு வரி கொடுன்னு புடுங்குது. இந்தியாவுல தொழிற்சாலைகளில் நிறுவனங்களில் வேலை பார்க்கிறவங்கள அதிகமானோர் இருப்பது தமிழ்நாட்டில தான். அப்படி பார்த்தா வருமான வரியில இருந்து பெறப்படுற வரியும் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருந்து தான் அதிகமா புடுங்குறாங்க. ஆனா திட்டங்கள் அறிவிக்கும் போது மட்டும் பெரிய பூஜ்ஜியமா தான் திரும்பி வருது. எதெல்லாம் நேரடியா மக்களோட சம்பந்தப்பட்டிருக்கோ அதையெல்லாம் அடாவடியா வரியை ஏத்தின மோடி அரசு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வலிக்காம இருக்கணும்னு கார்பரேட் வரியை 40ல இருந்து 35% குறைச்சிருக்காங்க. ஆன்லைன் வர்த்தக நிறுவனங்களுக்கான டிடிஎஸ் விகிதம் 1% இருந்து 0.1% குறைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜிஎஸ்டி வரி வசூல். கடந்த ஆண்டு மட்டும் மொத்தமா 10,61,899 கோடி ஜிஎஸ்டி வரியா வசூலாயிருக்கு. இதுவும் பெரும்பாலும் தனி நபர்கள் அரசுக்கு வரியா செலுத்துற பணம் தான். சோப்பு, சீப்பு, கண்ணாடின்னு ஜட்டி வாங்கினா கூட அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். பெரிய நிறுவனங்கள் அவங்களோட ஜிஎஸ்டி பணத்தை ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணி அரசுகிட்ட இருந்து திரும்ப வாங்கிடுறாங்க. ஆனா பொதுமக்கள் யாருக்கும் அப்படியான வசதி கிடையாது. அப்படி நாம வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி வசூலிக்குது அரசு. பழைய வருமான வரிமுறை, புதிய வருமான வரிமுறைன்னு ரெண்டு வருமான வரிமுறைகள் இப்ப நடைமுறையில இருக்கு. பழைய வருமான வரிமுறைங்கிறது மக்களோட சேமிக்கும் பழக்கத்துக்கு சப்போர்ட் பண்ற நடைமுறை. குடும்பத்துக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு, எதிர்கால சேமிப்புக்கான மியூச்சுவல் ஃபண்ட், குழந்தைகளின் கல்வி கட்டணம்னு செலவு செஞ்சு நீங்க அதை காட்டி வருமான வரியிலிருந்து குறிப்பிட்ட அளவு விலக்கு பெறலாம். ஆனா புதிய வருமான வரியில இது எதுக்குமே எந்த சலுகைகளும் கிடையாது. நீ என்ன வேணா பண்ணிக்க, சம்பளம் வாங்குறியா அதுக்கு வரியை மட்டும் கட்டுன்னு அடாவடி காட்டுற வழிமுறை. இப்ப ரெண்டு வரிமுறையும் நடைமுறையில இருக்கிற நிலையில அடுத்தடுத்த ஆண்டுகள்ல பழைய முறையை மொத்தமா ஒழிச்சிடுவாங்க. தவிர புதிய வருமான வரி முறையில் இருக்கிற ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000 நிச்சயம் குறைக்கப்படும். கடந்த சில ஆண்டுகளாக தான் இந்திய நடுத்தர குடும்பங்கள் ஷேர் மார்க்கெட் முதலீடுகள்ல இறங்கியிருக்காங்க. அது ஐயா கண்ணையும் அம்மா கண்ணையும் ரொம்ப உறுத்திருக்கு. இவனுங்க என்ன ஷேர் மார்க்கெட்லலாம் சம்பாதிக்கிறாங்கன்னு அதுக்கும் ஏகப்பட்ட வரிமுறைகளை இப்ப அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஷேரை வாங்கி ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க வித்தா அதுல கிடைக்கிற லாபம் ஷார்ட் டைம் கேபிட்டல் கெயின். அதுவே ஒரு வருஷம் கழிச்சு விற்கும் போது கிடைக்கும் லாபம் லாங் டைம் கேபிட்டல் கெயின். 5000 ரூபாய்க்கு ஷேர் வாங்கி அதை ஒரு வருஷத்துக்குள்ள 6000 ரூபாய்க்கு நீங்க விற்கிறீங்க. அப்ப 1000 ரூபாய் உங்களுக்கு லாபம். அதுக்கு 20% நீங்க அரசுக்கு வரி கட்டணும். அதாவது 200 ரூபாய் அரசுக்கு செலுத்துற இந்த 200 இல்லாம புரோக்கரிங் சார்ஜஸ், பேங்க் சார்ஜஸ்லாம் வேற தனியா இருக்கு. ஒரு ஸ்டாக் நல்ல ஸ்டாக்கா, விலை ஏறுமா குறையுமான்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி நல்ல புரோக்கரா பிடிச்சி அவனுக்கு புரோக்கரேஜ் கட்டி ஷேர் வாங்கி தினம் தினம் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணி விலை குறைஞ்சா ஆவரேஜ் செஞ்சு விலை ஏறும்போது அதை விற்று 1000 ரூபாய் சம்பாரிச்சா எந்த வேலையும் செய்யாத அரசு அந்த லாபத்துல 200 ரூபாயை உங்ககிட்ட இருந்து பிடுங்கிக்கும். இது short term capital gain. Long term capital கெயினுக்கான வரியை 20% இப்ப 12.5% குறைச்சிருக்காங்க. அப்படியா, நல்லது தானேன்னு நீங்க கேட்கலாம். அங்கதான் இந்த சங்கி மூளை ஒரு வேலையை பார்த்துருக்கு. நேற்று முன்தினம் வரைக்கும் வீடு விற்பவர்களுக்கு இண்டெக்சேஷன் பெனிஃபிட்னு ஒன்று இருந்துச்சு. அதை இப்ப மொத்தமா எடுத்துட்டாங்க. இண்டெக்சேஷன் பெனிஃபிட்னா நீங்க ஒரு வீடு வாங்கிய வருஷத்துல இருந்து விற்கும் வருஷம் வரைக்கும் உள்ள பணவீக்கத்தை கால்குலேட் பண்ணி அதை வரியிலிருந்து கழிச்சிருவாங்க. மீதமுள்ள தொகைக்கு மட்டும் நீங்க வரி கட்டினா போதும். எக்ஸாம்பிளுக்கு இந்த வருஷம் 50 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வீடு வாங்குறீங்க. ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த ஆண்டு அந்த வீட்டை விற்கிறீங்க. ஒரு வருஷம் கழிச்சு அந்த வீட்டை விற்கும் போது அது 70 லட்சமா அதோட மதிப்பு உயர்ந்திருக்கு. அதே நேரம் பணவீக்கம் ஆண்டுக்கு 8%னா நீங்க வீட்டை விற்கும் போது இந்த 8% பணவீக்கத்தை கழிச்சுட்டு மீதமுள்ள தொகைக்கு தான் வரி கட்டணும். ஏன்னா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது உங்களோட வேலை கிடையாது, அது அரசின் வேலை. நீங்க ஒரு முதலீடு செய்றீங்க, அந்த முதலீட்டுல நாட்டின் பணவீக்கம் பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னா அந்த இழப்பை அரசு தான் ஏற்கணும். அதனால அவங்களுக்கு செலுத்த வேண்டிய வரியிலிருந்து அதை நீங்க கழிச்சுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டின் படி வீட்டை நான் வாங்கிய விலை 50 லட்சம், வீட்டை விற்கும் போது அது 70 லட்சம் ஆகுது. காஸ்ட் இன்ஃபிளேஷன் இண்டெக்ஸ், அதாவது இன்ஃபிளேஷனை கழிச்சுட்டு அதோட தற்போதைய மதிப்பை பார்த்தா 8% போக மீதி 64,82,000. அப்ப எனக்கான நிகர லாபம் 5,18,000 தான். அந்த லாபத்துக்கு மட்டும் முன்னாடி இருந்த மாதிரி 20% நான் வரி கட்டினா 1,03,600 ரூபா கட்டுவேன். இப்ப லாங் டைம் கேபிட்டல் கெயினுக்கு 12.5% வரியை குறைச்ச பிறகு இப்ப அந்த இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டை நீக்கின ஒன்றிய அரசு 20% வரியை 12.5% குறைச்சிருக்கு. அப்ப நான் வீட்டை வாங்கினது 50 லட்சத்துக்கு, அதை இப்ப 70 லட்சத்துக்கு விற்கிறேன். அப்ப என்னோட நிகர லாபம் 20 லட்ச ரூபா. அந்த 20 லட்ச ரூபாய்க்கு 12.5% வரி செலுத்தினா 2.50 லட்சம் ரூபாய் நான் வரி செலுத்தணும். கிட்டத்தட்ட 3 மடங்கு வரி உயர்ந்திருக்கு. எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் பணம் இருக்கும் நடுத்தர வர்க்கத்தை கொள்ளையடிக்குது ஒன்றிய அரசு. இப்படி மக்களுக்கு வரி மேல வரி போடும் அரசு பல தொழில்களுக்கு வரியை குறைச்சிருக்கு. முக்கியமா தங்கம் வெள்ளிக்கு 15% இருந்த சுங்க வரியை 6% குறைச்சிருக்காங்க. Platinum, palladium, osmium, ruthenium, iridium போன்ற உலோகங்களுக்கான வரி 15.4ல இருந்து 6.4 குறைஞ்சிருக்கு. கோபால்ட், தாமிரம், லித்தியம், நிக்கல் உள்ளிட்ட முக்கியமான தாதுகளுக்கான வரி முற்றிலுமா விலக்கப்பட்டிருக்கு. செல்போன்கள், அவற்றுக்கான உதிரி பாகங்கள் மற்றும் சார்ஜர்கள் ஆகியவற்றுக்கான அடிப்படை சுங்க வரி 15% குறைக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பட்ஜெட்னு சொல்லிக்கிட்டு ரசாயன உர மானியம் 24,894 கோடி ரூபாய் குறைச்சிருக்காங்க. உணவு மானியம் 7,082 கோடி ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு. சோறு திங்கிற மனுஷனுக்கு அரிசி, பருப்பு, சமையல் பொருட்கள், எரிபொருளுக்கான வரியை குறைச்சாதானே லாபம். பூரா தங்கம், வெள்ளி, இரும்பு விலையை குறைச்சா மனுஷங்க அதையா திம்பாங்க? எதை குறைக்கணுமோ அதை குறைக்காம மக்களை ஏமாத்துற அரசு எதுக்கெல்லாம் நிதி அதிகம் ஒதுக்கணுமோ அதுக்கெல்லாம் நிதியை குறைச்சிருக்காங்க. முக்கியமா கல்வித்துறைக்கு உயர்கல்விக்கான மானியம் முந்தைய நிதியாண்டின் திருத்தப்பட்ட மதிப்பை விட 9,600 கோடிக்கு மேல குறைக்கப்பட்டிருக்கு. பல்கலைக்கழக மானியங்களுக்கான ஒதுக்கீடு ரூபாய் 2,500 கோடியா குறைக்கப்பட்டிருக்கு. இது முந்தைய ஆண்டின் திருத்தப்பட்ட மதிப்பீட்டை விட 60.99% குறைவு. இதனால மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஸ்காலர்ஷிப்கள் பாதிக்கப்படும். உயர்கல்வித்துறையில புதிய திட்டங்கள் எதையும் செய்ய முடியாது. இந்தியா முழுக்க வேலைவாய்ப்பின்மை தலைவிரிச்சாடும் நிலையில கிராமப்புற மக்கள் ஒருவேளை கஞ்சியாச்சும் உருப்படியா குடிக்கிறாங்கன்னா அதுக்கு மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி திட்டம்ங்கிற 100 நாள் வேலை திட்டம் தான் முக்கிய காரணம். காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த திட்டத்தை தொடர்ந்து காலி பண்ற வேலையில பாஜக ஈடுபட்டிருக்கு. இந்த பட்ஜெட்ல அதுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தொகை வெறும் 86,000 கோடி தான். இந்த நிதியாண்டுல முதல் 4 மாதங்களில் ஏற்கனவே 41,500 கோடி ரூபாய் செலவாகியிருக்கு. இப்ப மீதமுள்ள 8 மாதங்களுக்கு செலவு செய்ய வெறும் 44,500 கோடி தான் இருக்கு. இது எப்படி பத்தும்? அப்ப மறுபடியும் 100 நாள் வேலையை நம்பி இருந்தவங்களை பசியில தள்ள முடிவெடுத்திருக்கு ஒன்றிய அரசு. இந்தியாவுல வரலாற்றுல இல்லாத அளவுக்கு 9.2% வேலைவாய்ப்பின்மை தலைவிரிச்சாடுது. அதை நிறுத்த போறோம், இந்திய இளைஞர்களுக்கு வேலை வழங்க போறோம்னு வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ்ன்ற பேர்ல ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஒன்றிய அரசு. இந்த திட்டத்தின் கீழே 1 லட்சத்திற்கும் குறைவான வருமானம் ஈட்டும் ஃபார்மல் செக்டாருக்கு கீழே புதிதாக சேரும் தொழிலாளர்களுக்கு ஒரு மாத ஊதியம் அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தகுதியுள்ள தொழிலாளர்கள் அதிகபட்சமா மாசம் 5000ன்னு 3 மாதங்களுக்கு 15,000 அரசு கிட்ட இருந்து வாங்குவாங்க. நரேந்திர மோடியே வேலைக்கு சேரும் முன்பே இந்திய இளைஞர்கள் சம்பளம் பெற போகிறார்கள்னு பெருமையா பேசினாரு. மேலோட்டமா செய்தியை மட்டும் டிவியில பார்த்துட்டு நாமளே அட நல்லா இருக்கேன்னு ஒரு நிமிஷம் நினைச்சிட்டோம். அப்புறம் தான் ஃபைலையெல்லாம் எடுத்து பார்த்தா வேலையில சேர்றவங்களுக்கு மாதம் 5000ன்னு 15,000 தர மாதிரி அந்த இளைஞருக்கு அந்த வேலையை தரும் முதலாளிக்கும் 1,00,000 ரூபாய் வரைக்கும் மாதாந்திர ஊதியம் அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன பெரிய பித்தலாட்டமால இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உண்மைதான். ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் தலா 72,000 ரூபாய் முதலாளிகள் பெறுவார்கள்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லுது. அப்ப இந்த திட்டமும் வேலை இல்லாம இருக்கிற இளைஞர்களுக்கு கிடையாது, கொழுத்து திரியும் கார்பரேட் முதலாளிகளுக்கு தான். எல்லா சாலைகளும் ரோமை நோக்கியே செல்கின்றன அப்படிங்கிற மாதிரி ஒன்றிய மோடி அரசின் எல்லா திட்டங்களும் கார்பரேட் வாசல்கள்ல போய் தான் முடியுது. இந்த லட்சணத்துல தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியாவின் நிதித்துறை பிரகாசமாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஊரா வீட்டு காசை அடிச்சு புடுங்கினா குளு குளுன்னு தானே இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.